வணக்கம். தைப்பூச திருநாள் சிறப்பு பாடல் ஸ்ரீ செல்வ முத்துக்குமார சுவாமிக்கு நான் எழுதி பாடுற ஒரு பாடல். முத்தங்கி அலங்காரத்தில் என் முருகன் முத்திரை பதித்தானடி என் மனதில். முத்தங்கி அலங்காரத்தில் என் முருகன் முத்திரை பதித்தானடி என் மனதில். தைப்பூச திருநாளிலே என் இறைவன் தங்கமாய் ஜொலித்தானடி என் மனதில். தைப்பூச திருநாளிலே என் இறைவன் தங்கமாய் ஜொலித்தானடி என் மனதில். முத்தங்கி அலங்காரத்தில் என் முருகன் முத்திரை பதித்தானடி. இருமனையோடு அருள் தரும் போது வேறென்ன கேட்க எங்களுக்கு தோன்றும். இருமனையோடு அருள் தரும் போது வேறென்ன கேட்க எங்களுக்கு தோன்றும். எத்துன்பம் எம்மை சூழ்ந்திடும் போதும் என் தெய்வம் எமை காக்கும் வேறென்ன வேண்டும். எத்துன்பம் எம்மை சூழ்ந்திடும் போதும் என் தெய்வம் எமை காக்கும் வேறென்ன வேண்டும். அருள்வான் எங்கள் ஆறுமுகன் அள்ளி கொடுக்கும் செல்வம் அவன். முத்து முத்தான முருகனவன் எங்கள் செல்வ குமார சுவாமியவன். முத்து குமார சுவாமியவன் செல்வ முத்து குமார சுவாமியவன். அருள்வான் எங்கள் ஆறுமுகன் அள்ளி கொடுக்கும் செல்வம் அவன். முத்து முத்தான முருகனவன் எங்கள் செல்வ குமார சுவாமியவன். முத்து குமார சுவாமியவன் செல்வ முத்து குமார சுவாமியவன். செல்வ முத்து குமார சுவாமியவன் செல்வ முத்து குமார சுவாமியவன். முத்தங்கி அலங்காரத்தில் என் முருகன் முத்திரை பதித்தானடி என் மனதில். தைப்பூச திருநாளிலே என் இறைவன் தங்கமாய் ஜொலித்தானடி என் மனதில். முத்தங்கி அலங்காரத்தில் என் முருகன் முத்திரை பதித்தானடி. நன்றி. இன்னைக்கு தைப்பூசம். அதன் சிறப்பாக எங்கள் ஏரியாவில் இருக்கிற எங்கள் தெருவில் இருக்கிற ஸ்ரீ செல்வமுத்துக்குமார சுவாமி கோவிலுக்கு மத்தியானமாக போயிருந்தேன். காலையிலலாம் சரியான கூட்டம். போய் கொஞ்சம் ஃப்ரீயாக பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கண் குளிர கண்டு கழித்துட்டு வீட்டுக்கு வந்து திடீர்னு தோணுச்சு, இன்னைக்கு முடியறதுக்குள்ளே அந்த முருகருக்கு ஒரு பாடல் எழுதி பாடி பதிவு பண்ணணும்னு எழுதிட்டேன், பாடிட்டேன், பதிவு பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப அவசரமாக எழுதி பாடிய பாடல். முத்தங்கி அலங்காரத்தில் ரொம்ப அருமையாக இருந்தார். நீங்களும் அருகில் இரு பக்கத்து ஊர்களில் இருந்தால் ஸ்ரீபெரும்புதூர் வந்து எங்கள் தெருவில் இருக்கிற, எங்கள் ஏரியாவில் இருக்கிற, ரெண்டாவது வார்டில் இருக்கிற ஸ்ரீ செல்வமுத்துக்குமார சுவாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள்னு மக்களால் போற்றப்படுகிறார். நன்றி.